2025ஆம் ஆண்டு NPNK-யின் 7வது தே விருது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க அரசுகள் எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் தனி மனிதர்களின் முயற்சிகளே தனித்துவம் மிக்கதாக இருக்கிறது. அந்த வகையில் திருநெல்வேலியில் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் பல முன்னெடுப்புகளை நடத்தி வருபவர்கள்தான் இந்த குழுவினர். Vm Chathiram Development Trust என்ற பெயரில் ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் குழுவாக ஒருங்கிணைந்து தன்னார்வலர்களாக தன்னலம் கருதாமல் பொதுநலன் காக்க செயல் புரிந்து குளங்களை தூர்வார்வது, குளக்கரைகளை வளப்படுத்துவது, தெருக்களிலும் பூங்காக்களிலும் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வளர்ப்பது என்று பல பணிகளை இந்த குழுவினர் சிறப்பாக செய்து வருகின்றனர். செந்தில் முத்து என்பவர் தலைமையில் செயல்பட்டு வரும் இந்த குழுவினரில் முத்துப்பட்டன், சுரேஷ், மகராஜா, ரமேஷ் மற்றும் முத்துரமேஷ் ஆகியோருடன் இன்னும் சிலரும் இணைந்து ஒவ்வொரு வாரமும் இந்த பணிகளை மிகவும் சிறப்பாக முன்னெடுத்து செய்து வருகின்றனர். பல்வேறு துறை அலுவலகங்களில் பணிபுரியும் இவர்கள் தங்களது விடுமுறை நாட்களில் ஓய்வெடுத்து நேரத்தை கழிக்காமல் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பணியில் பொன்னான நேரங்களை செலவழித்து வருகிறார்கள். 10 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து செயல்பட்டு வரும் இந்த குழுவினர் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னிருந்து பதிவு செய்யப்பட்ட இயக்கமாக செயல்பட்டு வருகிறது. இவர்களது சுற்றுச்சூழல் காக்கும் பணிகளில் குறிப்பிடத்தக்கது திருநெல்வேலி அருகன்குளம் தாமிரபரணி ஜடாயு தீர்த்த கரையிலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் சில குளங்களிலும் தொடர் புனரமைப்பு பணிகளை வாரந்தோறும் செய்து வருகிறார்கள். நதிகளின் மீது பிளாஸ்டிக் மற்றும் பழைய துணிகள், மது பாட்டில்கள் போன்றவற்றை வீசி எறிந்து சுற்றுச்சூழலை சேதப்படுத்தாமல் இருக்க பொதுமக்களிடம் தொடர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் நடத்தி வருகிறார்கள். இவர்களது சுற்றுச்சூழல் காக்கும் பணிகளுக்கு தலைவணங்கி 7ஆம் ஆண்டு தே விருது விழாவில் சிறந்த சுற்றுச்சூழல் பாதுகாவலர்களுக்கான தே விருதை Vm Chathiram Development Trustக்கு வழங்குவதில் பெருமை கொள்கிறது NPNK. நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம்.